அமைப்பு சொல்லி உங்களுக்கு நாங்க கேக்குற கேள்விக்கு நீங்க பதில சொல்லுங்க அமைப்பு இருக்கா அது தலைவர் செயலாளர் இருக்கா நாங்கள் வந்து சேர்ந்து

நாங்கள் இன்றைக்கு வெள்ளி வடக்கு காணிகள் விடுவிப்பு அமையத்திலிருந்து நாங்கள் ஒரு ஒரு கவலைப்புக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்கிறோம் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விரைத்தர இருக்கிறார் இன்றைக்கு நாங்கள் பசாவிளான் சந்தியிலிருந்து அவருக்கு ஒரு ஒரு க கருத்தை தெரிவிக்க இங்கே வந்திருக்கிறோம் முக்கியமாக இந்த பகுதியில் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் காணிகள் வந்து இதுவரைக்கும் விற்கப்படாமல் இருக்கின்றது அவர் ஜனாதிபதி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தின் போதும் தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய வேர்ட் இதில் வந்து சொல்லியிருந்தாங்க கட்டாயம் வந்து இந்த காணிகள் எல்லாவற்றையும் மக்களுக்கு விடுவித்து தருவேன் என்று சொல்லி இதுவரைக்கும் அது விடுக்கப்படவில்லை அவர் இன்றைக்கு வருகிற மறுபடியும் அவருக்கு இதை ஞாபகப்படுத்துவதற்காக ஒரு ஒரு க மக்களினுடைய கருத்தையும் அதோடு அவர்களுக்கு ஒரு மகஜனையும் இந்த கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் ஏக்கர் காணி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருட காலமாக ராணுவத்தின் கைவசமே இன்னும் இருக்கின்றது இது வந்து யுத்தம் முடிந்து பதினைந்து வருட காலமாகிவிட்டது முக்கியமாக இந்த நாட்டில் வந்து ஒரு சுபிச்சமான ஒரு சமாதானமான ஒரு நல்ல எதிர்காலம் வர வேண்டும் என்று அனைவரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு விடயமாக இந்த காணி விடுவிப்பு இருக்கிறது என்றதை நாங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம் இன்னும் பல ஆயிரம் மக்கள் தங்களுடைய காணிகளை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாத இடத்தில் இருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணிகள் கூட இதுவரைக்கும் வந்து முழுமையாக விடுவிக்கப்படவில்லை இங்கேயும் பாதை மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறது ஒழிய மக்களுக்கு வந்து அவருடைய காணியை வந்து அனுபவிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்குது மயிலட்டி துறைமுகம் இன்றைக்கும் வந்து மீனவர் மக்களுக்கும் கொடுக்கப்படவில்லை அவர்களுக்கு பயன்பாட்டு இல்லாமல் இருக்குது பாதைகள் இன்னும் பல பாதைகள் இந்த பாதை அதாவது தென்னிக்கொலை அச்சுவேலி பாதை மெப்பிலிருந்தே அழிக்கப்பட்ட பாதையாக இருக்கிறது இதெல்லாத்தையும் மாற்றப்பட்டால் தான் உண்மையான ஒரு ஒரு சரியான சமாதானத்தை ஏற்படுத்தலாம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம் சைட்டி போன்ற இடங்களில் காணிகள் அபரிகரிக்கப்பட்டு இந்த நிலப்பாடு எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் மாற்றம் பெற வேண்டும் என்று நாங்கள் இந்த கவலை கவலையர்ப்பை வந்து இந்த பிரஸ் மூலமாக வந்து தெரிவிக்க விரும்புகின்றோம் இந்த மகாஜரை இப்போ வந்து அமுதன் முறை வாசிப்பார் உங்கள் அனைவருக்கும் அதுக்கு பிறகு ஊர் மக்கள் யாரும் கருத்து தெரிவிக்க விரும்பினால் அவர்களும் அந்த கருத்தை தெரிவிப்பாங்க நன்றி வணக்கம் மாண்புமிகு அனுராகுமார திட்டநாயகா இலங்கை ஜனாதிபதி மதிப்புக்குரிய தகவல் அனுராக் என்பதை உயர் பாதுகாப்பு காணிகள் விடுவிப்பு தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் முப்பத்தைந்து வருட காலமாக உயர் பாதுகாப்பு வளையம் என்னும் பெயரில் இலங்கை அரசினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள வழிவடக்கு வழிவடக்கு கீரிமலை காங்கேசந்துறை தையீட்டி ஊரணி மயிலிட்டி பலாலி வயால்தான் கட்டுவன் குடும்பசெட்டி தோலகட்டி ஆகிய கிராமங்களில் மக்களின் காணிகளை ஜனாதிபதி அனுராகுமார் திட்டநாயகாவின் தேர்தல் விஞ்ஞாவனத்திலும் தேசிய மற்ற சக்தியின் பாராளுமன்ற தேர்தல் விஞ்ஞாவனத்திலும் கூறப்பட்டதற்கு அமைய உடனடியாக காணிகளை விடுவிக்குமாறு வழிவடக்கு காணிகள் வழிவடக்கு காணிகள் விடுவிக்கப்படும் விடுவிக்கான அமையம் கோரிக்கை விடுக்கிறது யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டு காலம் முடிவடைந்ததும் ஐந்தாவது ஜனாதிபதி மாற்றமாகியும் நாலாவது பாராளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்டும் பல வாக்குறுதிகள் வழங்கியும் இதுவரை சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏக்கர் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை கடந்த பத்து நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் அன்று பலாலி வீதியின் ஒரு பகுதி நிர்பந்தனைகளுடன் பகல் நேரத்தில் மட்டும் திறந்து வைக்கப்பட்டதை வரவேற்கும் அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி அரசின் ஆட்சியில் தேசிய பாதுகாப்பு குழுவின் அனுமதி பெறப்பட்ட காங்கேசன்துறை மைலிதி பலா பலாலி போன்ற கிராமங்களில் விடுவிக்கப்பட்டிருந்த சுமார் ஐநூறு ஏக்கர் காணிகளில் ஐம்பது ஏக்கர் காணிகள் மட்டுமே இதுவரை மக்களின் தேவைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது முக்கியமாக இந்த காணிகளை மக்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் இராணுவ கெடுபிடிகள் தொடர்ந்தும் நீடிக்கின்றன தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனைவரும் சமமாகவும் சமத்துவமாகவும் படம் புதியதோர் இலங்கையை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளது ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஆறு மாதங்கள் ஆகியும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஐந்து மாதங்கள் ஐந்து மாதம் கழிந்தும் புதிதாக காணிகள் விடுவிக்கப்படவில்லை மக்களின் துன்பத்தினை தமது அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி பயன்படுத்தாது என்று கூறியிருந்தாலும் இனவாதமற்ற அரசியலை ஏற்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் சிங்கள மக்கள் கூட ஆதரிக்கும் பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது விடுவிப்பதில் ஏன் தாமதம் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடத்த நடப்பதற்கு முன் வடக்கு மக்களின் வாக்குகளை பெ பெற்ற நீங்களும் உங்களது அரசும் உயர் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கும் மக்களுக்கு காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் அதே நேரம் பின்வரும் கோரிக்கைகளை உங்களுக்கு உங்கள் அரசிற்கும் வழிழக்கில் படைந பாதுகாப்பு வளையும் என்ற பெயரில் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் விமான நிலைய சுஸ்தரிப்புக்கென கையகப்படுத்தப்படும் இதுவரை எந்தவித பயன்பாடோ அபிவிருத்தியோ செய்யப்படாத காணிகள் உடனடியாக உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும் ஜனாதிபதி மாளிகை மற்றும் கையிட்டு வீகாரை போன்ற காணிகள் தொடர்பாக விசேட அவதானம் எடுத்து நீதியான முறையில் உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு அமைவாக காணிகள் மீதளிப்பதற்கான வெளிப்படையான தீர்வொன்றை ஒன்றை முன்வைக்க வேண்டும் தற்போது அரசின் அமைப்புகளால் கையெழுப்படுத்தப்பட்டு அல்லது பயன்படுத்தப்படும் அனைத்து காணிகள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்கள் தொடர்பான விவரங்கள் அடங்கிய முழுமையான வெளிப்படையான அறிக்கை ஒன்றை பொதுமக்கள் பார்வைக்கு வெளிப்படுத்த வேண்டும் விடுவிக்கப்பட்ட காணிகளை பாதிக்கப்பட்ட மக்கள் தாங்களை தங்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதில் உள்ள சவால்களை நீதியானதும் மனிதாபிமான முறையில் கையாண்டு காணிகளை பாதுகாப்பதற்கு எல்லைகளை நிர்ணயிக்கும் குறைந்தது வேலி போட்டு மின்சார இணைப்புகளை பெற அரச நிதி ஒதுக்கீடு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் கட்டம் கட்டமாக அமுல்படுத்த வேண்டும் இந்த பகுதியில் மக்களின் சொத்துக்கள் அளிக்கப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மையை ஆகையால் நீதியான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வாக்குறுதி அளித்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசு காணிகளை விடுப்பதுடன் குறைந்து குறைந்தது வீடுகளை மீள கட்ட அல்லது புனரமைக்க திட்டம் திட்டமிடல் செய்து வருடாந்தம் இதற்கான நிதியினை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்தல் வேண்டும் இந்திய மீன் மீன்பிடி படகுகள் காரணமாக எமது மீன்பிடியினருக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி அனைவரும் அறிவார்கள் அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வடக்கு மக்களுக்கு மக்களுக்காக கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மயிலிட்டி உட்பட வடப்பகுதி மீனவர்களின் தேவைகளுக்கு பயன்படுத்த உடனடி நடவடிக்கை எடுத்தல் வேண்டும் கையகப்படுத்தப்பட்ட முக்கிய படகுகள் மற்றும் தென்பகுதியில் வரும் பெரிய மீன்பிடி படகுகள் குறைக்கப்பட்டு உள்ளூர் மீனவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் மயிலிட்டி துறைமுகம் மயிலிட்டி மீனவர் சங்கத்தின் பராமரிப்பு வழங்கப்பட வேண்டும் மீன்பிடி துறைமுகங்கள் நாடெங்கும் மீனவர் சங்கங்களின் முகாமையிலேயே உள்ளன இருந்தபோது மயிலிடி துறைமுகம் இலங்கை துறைமுக கூட்டுத்தாபனத்தின் பெறுப்பிலும் கடற்படையின் கட்டுப்பாட்டிலேயே இதுவரை உள்ளது மயிலீட்டு துறைமுகத்தின் நிர்வாகம் உடனடியாக மீனவர் அமைப்புகளிடம் கையளிக்கப்பட வேண்டும் காங்கேசன்துறை கீரிமலை வீதி மற்றும் கட்டுவன் வசாவிலான் நீதி உட்பட மூடப்பட்டுள்ள அனைத்து வீதிகளும் உடன் நடப்பதுடன் அந்த வீதிகள் ஊடாக பொதுமக்கள் பிரயாணம் செய்வதற்கான இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் நல்லிணக்க அடிப்படையில் தமது கட்டுப்பாட்டில் இருந்த காலத்தில் அழித்து சேதமாக்கப்பட்ட அனைத்து மத ஆலயங்கள் மற்றும் கோவில்களை விடுவித்து அரசு செலவில் புனரமைப்பு செய்வதை அரசு உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் எனவே ஜனாதிபதி ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மட்டுமல்லாமல் தேசிய மக்கள் சக்தியின் மூன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தற்போது உள்ளூராட்சி மன்றங்களின் தமது தமிழ் மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நீதியையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தும் என்று நம்பி களமிறங்கியுள்ள வேட்பாளர்கள் அனைவரிடத்திலும் நாம் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இந்த கோரிக்கைகளில் தேர்தலின் முன் இலகுவாக நிறைவேற்றும் கூடிய விடயமான மக்களின் அனைத்து தானிகளையும் உடன் விடுவிக்கக் கோரி அவர்களுக்கு தமது கட்சியுடனும் அரசிடமும் அமைச்சர்களிடமும் ஜனாதிபதி அவர்களிடமும் பகிரங்க கோரிக்கை விடுவிக்கும்படியும் அத்துடன் இவ்விடயத்தில் தீர்வினை நடைமுறைப்படுத்துவதற்கு உரிமையாளர்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய ஒருமுறை ஒன்றை ஏற்படுத்தி வெளிப்படையான பேச்சுவார்த்தை மூலம் காணி விடுவிப்பை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் இப்படிக்கு இணைப்பாளர் வழிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையும் வழிவடக்கு அமைப்பு என்று சொல்லி உங்களுக்கு அமைப்பு இருக்கு நாங்க கேக்குற கேளுக்கு நீங்க பதில சொல்லுங்க அமைப்பிருக்கா அதுல தலைவர் செயலாளர் இருக்கா நாங்கள் வந்து சேர்ந்து

காணி விடுதல் சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வழிபட கலைந்தில் மக்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதன் காரணமாக சாவிழம் பலாரி மயிரட்டி திரும்பச் சித்தி கட்டுவம் திட்டிப்பலம் போன்ற இடங்கள் கூடுதலாக மக்கள் வெளியேறுகின்றனர் ஆனால் படிப்படியாக மல்லத்திலிருந்து மாவட்டம் மயிரட்டி வரைக்கும் ஓரளவுக்கு விடுக்கப்பட்டு வந்திருக்கு பலாடி கிராமத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு பகுதி முழுமையாக முழுமையாகவும் ஒரு பகுதி முழுமையாகவும் விடப்படக்கூடவில்லை ஒரு பகுதியில் ஒரு பகுதியாக விட்ட பகுதியில் அந்த அறுவாசி பகுதியாக விடப்பட்டிருக்கு அங்கே போய் மக்கள் இன்றைக்கும் வெளியிலிருந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வெவ்வேறு கிராமங்களில் விவர உறவுகளில் முகாமையில அப்படி வந்து வசித்து வருகிறார்கள் அப்படிப்பட்ட நிலையில் மக்கள் பார்க்க கஷ்டங்களுக்காக நாங்கள் இந்த காணை முடிப்பு சம்பந்தமாக சகர அதிகாரி மன்றங்களிடம் காட்டியிருக்கிறோம் மேலும் அரசாங்க அதிபர் மாவட்ட அரசாங்க அதிபர் ஆண்டவர் போன்ற அதிகாரிகளுடனும் அமைச்சர்களுடன் பேசி கொண்டிருக்கின்றோம் இந்த காணி சிந்தமாக எங்களுக்கு இந்த வீதியை விட்டிருக்கார்கள் அதை நாங்கள் பெற இருக்கிறோம் வீதி விட்டது எனக்கு பெறவே கூடிய ரிசம் அதை வரவேற்கிறோம் ஆனால் வீதி விரதங்களோடு காணாமல் வீதியும் கிட்ட கட்டுப்பாடுகள் இருக்குது அதில் ஒரு குறைபாடுகள் இருக்குது இருந்தாலும் அந்த குறைபாடுகளை நீக்க சொன்னியும் நாங்கள் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம் அதை விட கடந்த ஆண்டு ஜனாதிபதியாக இருந்த அவர்கள் தராரி பகுதியில் இந்த இந்த கிராமத்தில் நடந்து இந்த ஒரு பகுதியை தான் விடுவதாக ஒப்புக்கொண்டு அந்த ஒரு பகுதியை பெற்று அந்த ஒரு பகுதி விடப்பட்ட பகுதி ரெண்டு வேலைக்கும் அது பாதுகாப்பு ரெயிலி அகற்றப்படாமல் அந்த பகுதிக்குள்ள மக்கள் அங்கே கருத முடியாமல் நாங்கள் நான் மறுவார் என்ன என்னோட காணிகள் தான் இருக்குது ஆனால் நாங்கள் காணைக்கு போயிருக்கிறோம் ராணுவத்திட்ட அனுமதி பெற்று காணைக்கு போய் வரோம் ஆனால் அந்த காணி இதெல்லாம் நாங்கள் முழுமையாக செய்ய முடியாமல் இருக்குது அப்படியே அந்த டெய்லியும் பாதுகாப்பு வயலையும் அகற்றி எங்களுடைய அந்த பகுதிக்குள்ளே குடியேறு விட்டால் நல்லா இருக்கும் நாங்கள் கடந்த முப்பத்தஞ்சு வயசாக நாங்கள் என்னொரு இடத்திலோ அதாவது உறவினர் வீடு அதாவது என்னொரு வீடு வாசிக்கிறாதோ எவ்வளவு பெருத்தம் இல்லை எங்களுக்கு தொழில் நீதியாக பாதிப்பு இருக்குது அதாவது சுதந்திரகுமார் வீடு பாதை இல்லாமல் பாதிப்பு இருக்குது இந்த காரணங்களுக்காக இந்த அரசாங்கம் வரையிலாம் நாங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை அதே அதிகாரிகள் மட்டத்தாலும் அமைச்சர் நாங்கள் இந்த கோரிக்கை முழுமையாக எதிர்பார்த்து இந்த ரீதி திறந்தால் இப்படி நன்மை ஏற்பட்டிருக்கோம் அதே மாதிரி இந்த காணிகளையும் விட்டு எங்களுக்கு முழுங்கான நடவடிக்கை எடுத்தால் அதில் செஞ்ச பசங்கள் இருக்கும் என்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த இந்த அறிவித்து தான் நான் பொதுமக்கள் சார்பில் தெரிஞ்சப்படுத்தி இருக்கேன் நன்றி என்னுடைய பெயர் ஜெனநாதன் நான் ஒரு ஆசிரியர் நாங்கள் பலாளியை சொன்ன நாங்கள் இன்றைய தினம் இந்த இதில் ஒரு ஊடக சந்திப்பு இடம் பெறுவதை நாங்கள் கேள்விப்பட்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் உண்மையிலே இந்த காணி விடுவிப்பு பாத விடிப்பு தொடர்பாக இளங்கோன் வன்சராக்கள் அந்த எடுக்கிற முயற்சிகள் நாங்கள் போராட்ட பாராட்டு தெரிவிக்கிறோம் வரவேற்கிறோம் அவர்கள் ஆளுநரை சந்திக்கிறது பல செயற்பாடுகளை செய்திருந்தார்கள் இன்றைய தினம் இந்த இடத்துல ஒரு இவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் உண்மையில் இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட இருக்கிறது சில பா இன்னும் பல பாதைகளும் விடுவிக்கப்பட இருக்கிறது இது உண்மையான நடந்த சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு உயர் பாதுகாப்பு விலையம் முப்பத்தைந்து வருடங்களாக மேலாக திறக்கப்படாத பாதை திறக்கப்பட்டிருக்கிறது இதில் நடந்த விடயங்களை நாங்கள் மக்களுக்கு தெரிவிப்படுத்த வேண்டிய சேவை இருக்கிறது தேர்தலுக்கு முதல்ல பிமல் ரத்நாயக சிறவர்கள் சந்திரசேகரம் ஐயாவுடைய நாங்கள் கட்சி சார்பாக எந்த கட்சியும் சார்பானவர்கள் இல்லை பதினாலி வடக்கு மாதா கோயிலுக்கு வந்தபோது நாங்கள் மிகவும் ஆணித்திரமாக வேண்டின இந்த பாதையை விடுவிக்க வேண்டும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம் அப்போது அவர் இராணுவ த தளபதியை சந்தித்து வந்து எங்களோடு கலந்து கொண்டிருந்தார் அவரை வட்ட மேசையாக போட்டு எங்களோட பிரச்சனைகளை கேட்டு நாங்கள் அந்த பிரச்சனைகளை சரியாக தெளிவாக சொல்லியிருந்தோம் தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் எதுவுமே எடுக்காமல் போட்டுட்டு ஓடி போகல் அன்று சொல்லியிருந்தோம் இந்த பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை எந்த விதமான ஒரு பெரிய ஆடம்பரமும் இல்லாமல் இந்த பாதை திறக்கப்பட்டது அந்த பாதை திறக்கிறதுக்கு முதல்ல மீண்டும் விமல் ரத்நாயக சார் அவர்களும் பாதுகாப்பு செயலாளர் விமானப்படையினுடைய அதிகாரியும் பலாலி இராணுவ தளபதியோடு கதைத்து அந்த பாதுகாப்புக்கு தொடர்பானவர்களோடு கதைத்து இந்த பாதையை விடுவிக்கிறதால பாதுகாப்பு பிரச்சனையை இருக்காண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பொறுப்பானவர்களிடம் கேட்டபோது பரவாயில்லை இப்பொழுது பகல் வேளையில் அதை செல்வதுக்கு இராணுவம் உண்மையில் அந்த இராணுவ தளபதி முன் வந்து அதை சொல்லியிருந்தார் ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு பெர்மிஷன் எடுக்க இந்த சிவன் கோயிலுக்கு போன ஒரு ஆளுக்கு சொல்லியிருக்கிறார் நீர் நாளைக்கு உங்களோட வீட்டை அந்த பாதையால் நீர் போகலாம் போகலாம்ன்ட்டு அவ்வாறு ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது இந்த அரசியல் கட்சிகள் இந்த நிச்சயமாக அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது நாங்கள் ஜனாதிபதி வந்தபோதும் மாவட்ட ஒழுங்கு ஒருங்கிணைப்பு கூட்டத்தை குழு கூட்டத்திலே மகஜர் கொடுத்திருக்கிறோம் கரணி அம அமரசூரி அவர்கள் நெடுநாளைக்கு வந்தபோது சந்தித்திருக்கிறோம் தையட்டியிலே கதைத்திருக்கிறோம் இவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகள் விமான நிலையத்துக்கு காணி விஸ்தரிப்பு காணி தேவையில்லை என்ற விஷயம் விமான நிலையத்தினுடைய வீதியினுடைய நீளம் மக்களாக அரசியல்வாதிகள் செய்ய வேண்டியது அவர்கள் செய்கிறது செய்தார்கள் இதில் நிறைய விடயங்கள் இருக்கிற நாங்கள் யாரோட முரண்பட இங்கு வரவில்லை மக்கள் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம் அந்த விளைவாக முதல் இந்த வச பாடசாலை இந்த வீதி விடுவிக்கப்பட்டது தேர்தலுக்கு முன்பு அதே போல பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை உண்மையில் நான் நினைக்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்மால் கூட முடியாது இவ்வளவு ஒரு பாதுகாப்பு மத்தியில் எந்தவித முகாம்களும் அகற்றாமல் இந்த பாதை இப்போது சாத்தியமில்லை அவர்கள் இது இந்த வழிவடக்கிலே காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் ஆனால் இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் பாராளுமன்றத்தில் அதை கதைச்சு அதை விடுவிக்கிறதுக்கு அவர்கள் கதைக்கவில்லை நாங்கள் இவர்களை குறை சொல்லவில்லை அங்கே நாங்கள் மக்கள் அதை தேடி போய் ஆராயிற போது தங்களுக்கு ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா நிதி தேவை என்று இருந்தார்கள் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே நாங்கள் கேட்டோம் எண்பது லட்சம் ரூபாய் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை அதை நாங்கள் இராணுவத்தோடும் இனியவர்களோடும் கதைக்கிற போது அவர் சொல்கிறார் அந்த அதில் இருக்கிற ரெண்டு மூன்று ராணுவமாக எடுத்து வீதிக்கு இங்கே கொண்டு வராக்க எங்களுக்கு இல்லை இதை இப்போ கட்ட முடியாமல் இருக்குது இது நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கு கற்றுக்கணும் சில விஷயங்களை நாங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இல்லை நாங்கள் இராணுவத்துக்கு சார்பாகவும் கதைக்கவில்லை நடைமுறை சாத்தியம் அதை எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு காசு எண்பது லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கு அதை எடுத்து திருப்பியும் இந்த பராலி நடுவுக்குள்ளாலே அந்த பாதையை போ அந்த வேலியை போட்டால் திருப்பியும் அதை குடும்பவன் ஆகவே அதில் அதை கொண்டு வரதுக்கு தங்களுக்கு காலாவாசம் உண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் ராணுவம் காலவாசம் முக்கியமான காணி விடப்படவோ காணி விடுவிக்கப்பட வேண்டும் வீதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் ஆனால் நீங்கள் இதிலே செய்கிற இந்த விஷயங்களை நாங்கள் திருப்பம் சொல்றோம் இதை நீங்க அரசியல் வியாபாரமாக்க வேண்டும் இல்ல நாங்க எங்களை பிடிக்குது நாங்க வரவேற்கிறோம் ஆனா நாங்க திருப்பம் சொல்றோம் அஹ் இத வச்சு அரசியல் மக்கள் இதில் நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க கேட்கறதுக்கு நாங்க சொல்றோம் இந்த இதே எங்களுடைய டேவிட் அரசியல்வாதிகள் வந்த பொழுது நீங்கள் வீடியோ மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் மாவட்டம் கந்தசாமிக்கு வந்திருந்த போது அரசாங்கத்தின் அஜெண்டாத்தனை தமிழரசியல் கட்சிகளும் கொண்டு இதோ சபாபதி பிள்ளை முகாம்தான் வழிவடக்கண்டு காட்டி அவரை அனுப்பிவிட்டு இதோ வாரண்டு கண்ணீர் விட்ட அரசியல்வாதிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம் இந்த இந்த இது இந்த காணிகள் விடுவிக்கிறது இப்போ விடுவிச்சிருக்கிறோம் இவர்கள் காலத்தை பிழைக்கப்பட்ட அதாவது மைத்திரி சிறிசேனா அவருடைய காலத்தில் இதுல நிறைய ஏக்கர் காணி விடுப்பட்டது நாங்கள் அங்கே என் கேட்டோம் அவர் சொன்னா நீங்க விஜயாலாவோட நிற்கிறீர்கள் அப்படி நாங்கள் அப்போ சொல்றோம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கடைசி நேரம் என்று நாங்கள் அழுதோம் போய் கேட்டோம் ஆனால் நீங்க விடுவிக்கல இப்ப திருப்பவும் நாங்கள் இப்பவும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இது ஒரு நல்ல காலம் ஆகவே நீங்கள் அரசியல் செய்து இந்த பாதைகளை குழப்பாதீங்க உண்மையிலே அது இப்ப நாங்கள் மக்கள் சொல்றோம் ஆறு மணிக்கு அது அவன் பழமையை எந்த பாதையும் வெளிவா இந்த உயர் பாதுகாப்பு இல்லையத்தில் முதல் அப்படி விடுவான் பிற ஆறு மணியில இருந்து ஒன்பது மணி ஆக்குவான் பிறகும் கூப்பிட்டு கேட்பான் உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லைன்னா இரவு விடுவார் அப்ப இப்போ இந்த படிப்படியாக விரகங்கள் வாக்குறுதி எடுத்திருக்கிறாங்க நாங்க திருப்ப திருப்ப நாங்க கேக்குறோம் கேட்கிறோம் நீங்க குழப்பீங்க சொல்றோம் இவைய குழப்பவரே இல்ல நாங்க இவையோட சேர்ந்து நாங்க ஆளுநரை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம் நாங்க சொல்றோம் இந்த இடத்துல ராணுவத்தை சீண்டியோ நாங்க நேரடியா சொல்றோம் நாங்க ராணுவம் சார்பா இல்ல அரசியல் நீங்கள் வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம் இதை நீங்கள் பிரஸ் கிளப்பில் வச்சிருக்கலாம் இல்லை ஜனாதிபதி வாரர் அங்கே வச்சிருக்கலாம் ஆனால் இங்கே வந்து நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்கள் மக்கள் எதிர்த்து போராடுவோம் அது இருந்தாலும் போராடுவோம் ஏன்னா எங்களுக்கு இந்த வழிகள் தெரியும் எங்களை நீங்கள் இதுவரைக்கு இந்த சரியா செயற்பட்டு செயற்பட்டிருந்தா இந்த பாதை எங்களை வடிவா தெரியும் இந்த விமானம் பாதை மாற்றி இருக்கிறீர்கள் மக்களுடைய காணிக்களை கொண்டு போய் நீங்கள் போட்டிருக்கிறீங்க ராணுவத்தோட போய போராட சொன்னால் நாங்கள் எந்த நாட்டுக்கும் இந்த பாதையை நாங்கள் கொடுக்கல நாங்கள் போராடே நீங்கள் என்ன செய்கிறீர்கள் உயர் பாதுகாப்பு நிலையத்தில் மக்கள்கிட்ட காணியை பிடிச்சி இந்த விமானத்த பேரை மாற்றி அது இந்த வாசலை மாற்றி மக்கள்கிட்ட காணியை பிடிச்சிக்க எங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தேவை நட்டு சுற்றி இருக்கிற இந்த சிவத்த மண் விவசாயம் செய்கிற மண்ணுக்குள்ள உணர்ந்து வசாவில் வரைக்கும் கொண்டு போய் ஏர்போர்ட் போட்டு எல்லாம் செய்யலாம் அதுக்கு இடங்கள் இருக்கு இப்போ நீங்கள் ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணியை சுவீகரிக்கிறாங்க நிற்கிறீங்க மக்களை பேக்காட்டி இங்கே பிறக்காத பிள்ளைகள் வயசு போனவர்களை

நீங்க அண்ட இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்களா அந்த உரிமத்தை கொடுத்துருக்குறீங்க அவன் எப்பவும் வரலாம் போகலாம் விளங்குதான் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒருக்கா விடுங்க வாப்பா டபுக்கு ஒரு ஒரு ஆசை மாதம் தாரம் ஒரு டுபாய்க்கு ஒரு ஒரு ஃப்ளைட் விடுங்க வைப்பான் இல்ல ஆக நீங்க இப்போ என்ன செய்யறீங்களா இந்த மக்கள் துன்பப்படுறதுக்கு இவ்வளவு காணிகள் அவன் நாங்க கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறான் நாங்க போராடி கொண்டு ஒவ்வொரு முறையும் ஆஹ் இவ்வளவு உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு நான் ஒரு அரசாங்க உத்தியோகிறேன் வழக்கு இருக்க கூடாது கேஸ் இருக்க கூடாது இருந்தாலும் நாங்கள் எங்கெந்த உரிமை என்று போய் போராடி கொண்டு இருக்கிறோம் ஆனால் தயவு செய்து இந்த ஊடகங்களை அங்கே கேட்டுக்கொள்கிறோம் நீங்கள் அந்த பிரச்சனை வடிவாக தெரியப்படுத்துங்கோ ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துங்கோ அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவிலும் லண்டனிலும் படிக்க வைக்கிறதும் கொழும்பில் தாங்க சொகுசாக வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பாக வச்சுக்கொண்டு இப்போ இப்போ பேசாமல் இருப்பினோம் இனி மாவீரர் தினம் வந்தவுடனும் மாவீரர் பிள்ளைகள் அனுப்பினோம் திரிவந்த தினம் வந்தவுடனும் ஒரு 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 ஒருவாள் அங்கால சிலையை வச்சுருப்பார் ஒருவர் வந்துரும் இந்த அரசியல் செய்யாங்க விளங்குதா இந்த மண்ணுக்காக இருந்தது எல்லாம் ஏழை மக்கள் விளங்குதா அப்போ அந்த ஏழை மக்கள் இப்போ என்ன செய்யணும் அவர் நல்லாட்சி வந்திருக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ண ஒரு ஒரு சட்ட ரீதியாக இந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுக்கணும் பார்ப்போம் கொக்கோப்பாவில் இருக்கிற துயிலும் இல்லத்தை விடட்டும் இல்லை ஒரு ஒரு எதுவும் எதுவும் இல்லை ஆனால் திருப்பி நீங்கள் இப்போ வருவீங்க மாவீரஸ் நாம் பெறையில உங்களோட அரசியல் நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம் இந்த வழிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்கள் விடமாட்டோம் இதில் காலங்காலமாக நீங்கள் இதை இந்த வழிவடக்க வச்சுட்டால் பல பாராளுமன்றதுக்கு எம்பிகள் வந்தவை இனி மக்கள் சார் நாங்கள் பரவாயில்லை இந்த காணி விடாட்டாலும் பரவாயில்ல வீதி விடாட்டாலும் பரவாயில்லை ஆனால் இதில் வந்து இந்த ஒவ்வொரு போயாக்கும் போடுறாடுற மாதிரி இங்கே விட மாட்டோம் அது நாங்கள் தெளிவாக நாங்கள் யாரும் இவர்களோட அரசியல் கட்சியில நாங்கள் எந்த கொள்கலுக்கும் வரையில்லை நீங்க தீர்வுகளை விரைந்து ஒரு அறிவார்ந்த ரீதியில எடுக்க பாருங்க நாங்க இன்றைக்கும் இவர் நீங்க சொல்லுங்க மகேஜர் நாங்கள் எங்க பேர் குணசேகரம் நாங்கள் இப்போது எங்களோட பாதை விடுவிக்கு சம்பந்தமாக ஒரு மகஜர் ஒன்று தயாரித்திருக்கிறோம் முதற்கண் கௌரவ ஜனாதிபதிக்கும் கௌரவ பிரதமருக்கும் மற்றது கௌரவ அமைச்சர் எல்லாருக்கும் தேங்க்ஸ் பண்ணி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி எங்களோட காணிகளையும் முடிவிக்க விரைவில் விடுவிக்கப்பட போனோம் என்று கேட்டும் இந்த பாதையை நிரந்தரமாக மக்கள் பாவனைக்கு பகல் இரவாக பாவிக்கக்கூடியதுக்கான இன்றைக்கு ஒரு மாதிரி நிறைய நாங்கள் இந்த கட்சி சார்ந்தவர்கள் அல்ல நாங்கள் கேட்டது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் மீடியாக்காரன் கேட்ட கேள்விக்கு பார்த்துக்கள் நாங்கள் என்னென்னு கேட்டால் இதில் எழுதியிருக்கு வலிகாமம் வடக்கு மீள்குடியேற்ற அமைப்பு உண்டு எங்களுக்கு இந்த அமைப்பு இன்றைக்கு நாங்கள் இதில் இதில் பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம் எங்களுக்கு தனிப்பட்ட அழைப்போ அல்லாட்டி நாங்கள் வலி வழியில் இருக்கிற எங்களை இந்த அமைப்பில் சேர்த்ததோ இல்லை சரியோ நாங்கள் இன்றைக்கு எங்கள் எங்கென்ற காணி எங்கட வீடு எங்களோட இடத்துல போய் நாங்கள் குடியாமரவனும் எனக்கு இன்றைக்கு எழுபத்தொரு வயசு நான் எழுபத்தொரு வயசில் என்ன எந்த இந்த பிள்ளைகளுக்கு இந்த பாதை சிறந்த தான் இதுதான் இந்த காணி இதுதான் இந்த காணி இதுதான் கோயில் மற்ற கோயில் கோயிலுக்கு போகிற பாதையெல்லாம் இப்போவும் ப்ளாக் பண்ணிக்கோ அது சம்பந்தமாகவும் இந்த மகத்திரில் போகுது நாங்கள் சுதந்திரமாக கோயிலில் போய் நாங்கள் தரிசிக்க வேணும் ஆகையால் நாங்கள் இப்போ கேட்ட கேள்வி உங்களுக்கு சில பேருக்கு வருத்தமாக இருந்தால் முதற்கண் நாங்கள் வினயமாக நாங்கள் மன்னிப்பு கொடுக்குறோம் ஏன்னா எங்களுக்கு தெரியாது இந்த அமைப்பு இருந்தால் நாங்கள் அமைப்பில் நாங்கள் அங்கத்துவம் பெற்று நாங்களும் இதோடு சேர்ந்து போராடுவோம் ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் நாங்கள் இன்றைக்கு வருகிறோம் நீங்கள் இப்படி ஒரு அமைப்பு இருக்கின்ற எங்களுக்கு தெரியாது அமைப்பு தொடங்கி என்ன சொல்ல நாங்க விரோதமா பாக்க இல்ல ஆனா இதே ஒரு அரசியல் நாங்கள் மக்கள் சார்பா இப்ப நாங்க பாக்குற விஷயம் இதில் வந்திருக்கிறவர்கள் முன்னாள் அரசியலில் ஈடுபட்டவர்களும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் ஆக இது ஒரு வேறொரு பொது அமைப்பாக வந்திருந்தால் நாங்கள் அப்படி கழிச்சிருக்க மாட்டோம் நாங்கள் எந்த ஜனாதிபதி வந்தாலோ ஆள் அவர்களுக்குரிய கௌரவம் நன்றியை நாங்கள் எங்களுக்கு நல்லது செய்தவருக்கு சொல்ல வேண்டியது நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் அவர்களுடைய இணைப்பாளர்கள் செயலாளர்களோடு தொடர்பு ஒன்று நான் நினைக்கிறேன் அந்த அங்கே இருந்தபோது ரஜீபண்ட் ஒரு வசாவலான் அந்த தம்பியோரால் இணைப்பாளர் அவரோட நாங்கள் தொடர்பு ஏற்படுத்தி இந்த மலாலி உயிர்வாத வலயத்தில் அனுமதி இல்லாமல் அவங்கள்ட துணிச்சலோட நாங்க போனாங்களோ இப்படி நாங்க எந்த கட்சியும் இல்ல நாங்க எப்ப எந்த ஆட்சி வருகுதோ அதுல யார பிடிச்சி இந்த எங்கட விஷயங்களை அதான் செய்வோம் அப்ப நாங்க இதுக்கு விவேக விவேசோட வேற நாங்க எந்த அரசியல் கட்சி சார்பானவர்களும் இல்லை நன்றி நன்றி முடியல முடியல சாரி முடியல முடியல சாரி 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 சார் சாரி சார் வணக்கம் சாரஜன் தையிட்டேன் என்ன சொன்ன ஜனாதிபதி அனுடைய யாழ்ப்பாணத்துக்கு வார அவர் ஒரு நாட்டுக்கு ஜனாதிபதி வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேட்கறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்கு நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாடகைன்றதுக்காண்டி நாங்க வாய் மூடி மௌனிகளாக இருக்கல ஏன்னா நாங்கள் இழந்தவர்கள் எங்கட காணி கையெட்டில திசவியார நாங்க நாலு வருஷமா போராடி கொண்டு வாரம் சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாதீங்க இன்று வரையும் விழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது அதில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார் ஆளுங்கட்சி உறுப்பினர் கையட்டி விகாரம் வந்து தாங்க கட்டையிலேண்டு நாங்களும் சொல்லல நீங்கள் தான் கட்டின கட்டினீங்களண்டு ஆனால் உங்களோட காலத்தில் இந்த ஒரு புது கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு அதுக்கு கூட எந்த ஒரு தடை உத்தரவுமே வழங்க முடியாத ஒரு கையால் ஆகாத நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க அதனால நாங்கள் எங்களுக்கு உரிமை இருக்குது நாங்கள் நீங்கள் விடுவிக்கப்படும் இந்த கையட்டி திசவிகார காணிகள் விடுவிக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டுதான் ரொப்பம் எங்களுக்கு வந்து வேற வழியில் இது நாங்க வந்து காலகாலமாக மெல்ல மெல்லமாக அந்த எல்லைகளை அரைக்கி பிடித்த காணியோ அல்லது அரசாங்கத்திலேருந்து மானியமாக பெற்ற காணியோ இல்லை இது எங்களோட மூதாதையர் வந்து கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைச்சு வாங்கின காணி அதை வந்து அரசாங்க ரீதியில வந்து ஒருத்தன் வந்து களவா சூறையாடி அதில் விகார கட்டி இருக்கேக்க நாங்கள் வந்து அதுக்கு எந்த ஒரு விட்டுக் கொடுப்புக்குன்னு நாங்கள் போக மாட்டோம் இந்த காணி எங்களுக்கு விரைவில் விடுவிக்கப்பட வேண்டும் அதுக்கு இந்த ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆவன செய்து அந்த தேவையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் இன்றைக்கு தெற்கில் எங்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது தெற்கு மக்கள் கூட நமக்கு சாதகமான பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர் ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று தேவையான அழுத்தங்களை பிரயோகித்து எமது காணிகளை விடுவிக்க விடுவிக்க முன்வர வேண்டும் சட்டவிரோத கட்டடங்கள் இந்த தையட்டியில் இன்றைக்கு நடக்கிற விஷயம் அவர்களுக்கு நல்லொரு படிப்பினியாக இருக்க வேண்டும் இனியொரு காலத்தில் இன்னொரு பொதுமக்களுடைய காணிக்கள் இந்த புத்தரின் பேரால் அத்துமுறை நுழைவதற்கு பயப்பட வேண்டும் யாராக இருந்தாலும் அதுக்காக தான் நாங்கள் போராடுகிறோம் எங்கட காணிகள் எங்கட உரிமைகள் எங்கட உரிமைகளை கேட்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே பயப்பட மாட்டோம் அதுக்காக நாங்கள் எந்த ஒரு அடாவடியிலேயோ வன்முறையிலேயோ ஈடுபட போறது இல்லை ஆனால் அதுக்காக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இன்னும் வரவில்லை அந்தளவுக்கு எங்களிடம் சக்தியும் இல்லை ஆனால் தேவையான அமைச்சுகளிடம் எங்களது ஆவணங்களை பாரப்படுத்தியுள்ளோம் அவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் விரைவுபடுத்தி காணிகளை மீட்க தர வேண்டும் நன்றி பெலாலி காணிகள் மற்றும் விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பாக வசாலான் சந்தையில் இன்றைய தினம் உடையாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது இதன்போது அப்பகுதிக்கு வந்த பலாலி போலீசார் ஊடக சந்திப்பை நடத்திய தரப்புகளுடன் பதிவுகளை மேற்கொண்டதுடன் அச்சுறுத்தும் வகையில் காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது குறித்த ஊடக சந்திப்பின் போது போலீஸ் புலனாய்வாளர்கள் மற்றும் போலீசார் பிறசென்ன அதிகரித்துக் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது